Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
ஆட்டோவில் வந்த கடத்தல் கும்பல், கொத்து கொத்தாக சிக்கிய பொட்டலங்கள். புறநகரில் நடந்த அடுத்தடுத்த சம்பவம். சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக avadi tank ஃபேக்டரி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் மோரை, திருமலை நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரங்களில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே கடந்த 4ஆம் தேதி இரவு போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ஆட்டோவை சோதனை செய்தபோது அதில் பாலித்தீன் கவரில் சுற்றி கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து ஆட்டோவில் இருந்த நபர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் பாக்கம் பகுதியைச் சேர்ந்த செல்வம், ஐயப்பன், avadi காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த சரத், திருநின்றவூர் நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த முரளி என்பது தெரியவந்தது. பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் கைது செய்துள்ள avadi tank ஃபேக்டரி போலீசார் அவர்களிடமிருந்த 3 கிலோ கஞ்சா, 4 செல்போன் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய ஆட்டோவையும் பறிமுதல் செய்தனர். இதில் கைது செய்யப்பட்ட செல்வம் என்பவர் மீது கொலை வழக்கு உள்ளதும் செல்வம் மற்றும் ஐயப்பன் ஆகிய இருவரும் சகோதரர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் avadi அடுத்த வீராபுரம் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பத்தூர் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் ஜெயந்தி தலைமையில் வீராபுரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகத்தின் அடிப்படையில் செங்குன்றம் அடுத்த வாணியன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த வினோத், கார்த்திக் ஆகிய இருவரை மடக்கி பிடித்தனர். அவர்களிடம் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் 2 பேரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர்கள் 3 கிலோ மதிப்புள்ள கஞ்சா பொட்டலங்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் வைத்திருந்த கஞ்சாவை பறிமுதல் செய்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இது ஒரு புறம் இருக்க, avadi சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது குறித்து போலீசாரிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் போதைப் பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த போலீசார் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கேமரா மாதிரி தெரியல, வேற கேமரா தானா?
அதில் போயிடுச்சு.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.